வானம் வெளிவிட்டிருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்னால் கூட மண்டபத்தை சுற்றிலும் மழை பெய்து கொண்டிருந்தது. ஓரிருவர் தொடர் வண்டியையாவது பேருந்தையாவது பிடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அந்த மழையின் காரணமாக அவர்கள் போக முடியவில்லை. நாங்கள் ஐந்து மணிக்கே நிகழ்ச்சியை முடித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டோம். ஆனால் நிகழ்ச்சியில் அற்புதமான உரை வீச்சுக்களை கேட்க முடிந்தது. இதே மண்டபம் மறக்க முடியாத மண்டபம். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி இங்கே பொதுக்குழுவை கூட்டினோம். அந்த பொதுக்குழுவிலே நான் உள்ளே நுழைகிற பொழுது திரண்டிருந்த அத்தனை பேரும் ஆயிரக்கணக்கிலே, வெளியிலும் ஆயிரக்கணக்கிலே அவர்கள் சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதும் ஓங்கி முழக்கமிடுவதும் என்னை அப்படியே மெய்மறக்க செய்துவிட்டது. பதினாலாம் தேதி பிப்ரவரி, ஏழாம் தேதி பிப்ரவரி என்று இதோ இங்கே அமர்ந்திருக்கின்ற மனதில் ஏற்படுகிற உணர்ச்சி கொந்தளிப்புகளை வார்த்தைகளாக வடிக்கின்ற வல்லவன் மதுரை சட்டமன்ற உறுப்பினர் எங்களோடு, அவரும் எனக்கு அடுத்த அறையிலே கடந்த பொதுக்குழுவிலே நம்மோடு வந்து உட்கார்ந்திருந்தாரே, தியாகராயர் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலேயே அண்ணாவின் தம்பியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு பாடுபட்டு அதிலிருந்து தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தின் காப்பாளராக கொங்கு மண்டலத்திலே திகழ்ந்து எனக்கு சோதனை வந்த போது அந்த சோதனையிலிருந்து நான் மீள வேண்டும் என்பதற்காக கண்களிலே திரண்ட கண்ணீரை கன்னத்தின் வழியாக வடிவிட்டு ஈரோட்டுக்கு வரும்போதெல்லாம் அங்கே கவிதாவிலே தங்க வைத்து பூங்குடி சாமிநாதனுடைய அரவணைப்பில், முருகனுடைய அரவணைப்பில் என்னை பாதுகாத்தாரே. கொங்கு சீமை திராவிட இயக்கத்துக்கு தந்த கொள்கை சிங்கம் கடந்த பொதுக்குழுவிலே இங்கே அமர்ந்திருந்தார். நெருங்கல் உடனொருவர் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு நேற்றிருந்தார் இன்றைக்கு இல்லை என்ற பெருமைக்குரியது உலகம். உலக வாழ்க்கை என்பதென்ன வள்ளுவர் சொல்லுகிறார், நேற்றிருந்தார் என்ன இல்லை. அது ஒரு உதாரணமாக சொல்லி அப்படிப்பட்ட பெருமைகளை கொண்டது இந்த உலகம்.
பிறந்தவர் ஒரு நாள் இறந்துதான் தீர வேண்டும். தூங்கையிலே வாங்குகிற மூச்சு சுழிமாறி போனாலும் போச்சு, மூச்சு போய்விடும். அப்படிப்பட்ட நிலைமையில் நமக்கு பக்கபலமாக ஒரு சிறப்பான பொதுக்குழுவையும் இரண்டு மாநாடுகளையும் நடத்தி காட்டி சற்றும் எதிர்பார்க்காத சூழலில் டாக்டர் தணிகாச்சலம் அவர்களிடம் நான் தான் முதன் முதலில் அழைத்து சென்றேன். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை டாக்டர் தணிகாச்சலத்தை பார்த்து ரீசெக்கப் பண்ணிக்கொண்டு அதற்கு பிறகுதான் அவர் ஊருக்கு ஈரோட்டுக்கு புறப்படுவார். அந்த ஆருயிர் சகோதரன் தியாக வேங்கை இந்த இயக்கத்தை கட்டி காப்பதற்காக எத்தனையோ சோதனைகளை ஏற்றுக்கொண்டவரான இன்றைக்கு நம்மோடு இல்லை. விண்ணிலிருந்து அண்ணாவும் பெரியாரும் அவர் இந்த பொதுக்குழு வெற்றி பெறட்டும் என்று வாழ்த்திக் கொண்டிருப்பார். அவருடைய நினைவாக கணேசமூர்த்திக்கு நான் இந்த பொதுக்குழுவிலே கேட்டுக்கொள்வது, இரங்கல் தீர்மானம் முதலிலே நிறைவேற்றியிருந்தாலும் அன்பு தோழர்களே, அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்திருந்து பேச்சாளர்களை பற்றி சொல்வார்கள். அவ்வளவு ஆரவாரமான வரவேற்புக்கிடையிலே நான் மைக்குக்கு முன்னாலே வந்து நின்ற பிறகு நம் சகோதரன், நம் இதய துடிப்புகளிலே ஒருவராக இருக்கக்கூடிய கணேசமூர்த்தி நம்மை விட்டு பிரிந்து விட்டார். மகனையும் மகளையும் விட்டு பிரிந்து விட்டார். அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்வார் நினைத்தேன் என்று சொன்ன பிறகு ஒரு சத்தம் கிடையாது. இரங்கலுக்கு நீங்கள் எழுந்து நின்ற போது எங்காவது ஒரு நாற்காலி உரசுகிற சத்தம் கூட கிடையாது. இதுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி ஒரு இயக்கத்தை எங்கும் காண முடியாது. எத்தனை தோல்விகள், எத்தனை ஏமாற்றங்கள், ஏறுமுகம் இறங்குமுகம் என்பார்கள். நமக்கு அப்படி தொடக்கத்திலேயே நான் சொன்னேன், பதினெட்டாம் தேதி அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு டேவிட்டுடைய கல்யாண வரவேற்பிலே நான் சொன்னேன், என்னுடைய பாதை கரடுமுரடாக இருக்கும், ரத்தமும் கண்ணீரும் வியர்வையும் சிந்த வேண்டியிருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்ற என் உயிரான சகோதரர்களே, நீங்கள் எதையும் எதிர்பார்த்து என்னோடு வர வேண்டாம். எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம் என்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் அங்கேயே இருந்து அந்த பதவிகளை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆனால் என்னோடு வர முயற்சிக்காதீர்கள். என்னோடு வந்தால் எப்படி இருக்கும் என்று கருவாட்டி சொன்னான். அதைத்தான் அந்த கூட்டத்திலே சொன்னேன். என் பின்னாலே வந்தால் அங்கே போர்க்களங்கள் இருக்கும், ரத்த வியர்வையில் நாற்றமடிக்கும். என்னோடு வருகிறவர்களுக்கு சொல்வேன், எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் இந்த ஆசைகள் இருக்குமானால் நீங்கள் என்னுடன் வர வேண்டாம், அதற்கு வாய்ப்பில்லை என்று பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் முதல் நாள் இரவு மன்னை நாராயணசாமி அண்ணன் மறைந்ததனாலே அங்கே போய்விட்டு தஞ்சாவூர் மன்னார்குடிக்கு அங்கே மாலை வைத்து விட்டு நான் திருநெல்வேலியிலே வந்து பாளையங்கோட்டையில் ஜவஹர் மைதானத்தில் நடைபெற்ற இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் பேசினேன். அதன் பிறகு சிறையை விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம் என்று பூமிநாதனும் கணேசமூர்த்தியும் புலவர் செவந்தியப்பனும் அழகு சுந்தரமும் புடா கணேசனும் இப்படி சிறைச்சாலையிலே என்னோடு இருந்தவர்கள் உங்களுக்கெல்லாம் ஜாமீன் போட்டால் உடனே கொடுத்து விடுவார்கள், ஜாமீனிலே போங்கள் என்று சொன்னபோது முடியவே முடியாது என்று மறுத்தார்கள். உங்களை இங்கே தனியாக விட்டுவிட்டு நாங்கள் போக மாட்டோம் என்று. பிறகு அவர்களை சமாதானம் செய்து அவர்களுக்கெல்லாம் பிணை எடுக்க சொல்லி பூந்தமல்லி கோர்ட்டிலேயே அவர்களுக்கு பிணை விடுதலை கொடுக்கப்பட்டு ஏழாம் தேதி என்று அவர்கள் ஊர்களுக்கு போனார்கள், வீடுகளுக்கு போனார்கள். அப்பொழுது கேள்விப்பட்டேன், பூமிநாதனுடைய தாயார் ஏன் வந்த, உங்க தலைவர் ஜெயில தான் இருக்காரு, எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அந்த அம்மா அந்த தாயார் சமாதானம் ஆகவில்லை. அப்படிப்பட்ட குடும்பங்கள். அப்பொழுது பதிமூணாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பதினாலாம் தேதி பொதுக்குழு கூட்டம். மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன முடிவெடுத்தோம்? நான் தான் சொன்னேன், அமைச்சரவையிலே சேருகிற பேச்சுக்கே இடம் கொடுக்கக்கூடாது. இனி அமைச்சரவையிலே அதற்கு முன்பு அண்ணன் கண்ணப்பன் அவர்களும் அன்பு சகோதரர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களும் அமைச்சர்கள் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். நாங்கள் டெல்லி போய் சேர்ந்திருக்கிறோம், நாலு எம்பிக்கள் ஜெயித்திருக்கிறோம். லோ கிருஷ்ணன் கூட இங்கேதான் உட்கார்ந்திருக்கிறார். தியாகத்தின் விசுவாசத்தினுடைய அடையாளமாக டாக்டர் கிருஷ்ணன் இங்கேதான் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி நாம் அவர்கள் என்னிடத்திலே வாதாடிய போது சொன்னேன், நானும் வந்துருவேன்ல, நீங்க முன்னாடி போங்க. ஏனென்றால் நான் வந்தால் இந்த தொலைக்காட்சி வட்டாரமும் பத்திரிகையாளர் கூட்டமும் அன்னைக்கு யார் அவங்களுக்கு ஹீரோவா தெரிகிறாங்களோ அவங்கள தூக்கி முன்ன வச்சிருவாங்க. நான் விடுதலை ஆனான்னா பிணையில வந்தேன்னா என்னைய சுத்தி சுத்தி வந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, செய்தி எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அதனால நான் தனியா வரேன், நீங்க முன்னாடி போங்கன்னு ஏழாம் தேதி அவர்கள் எல்லாம் போய்விட்டாங்க. பதினாலாம் பதிமூணாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நான் ஒரு கருத்தை முன்வைத்தேன். மத்திய அரசில் நாம் பங்கெடுக்க கூடாது, அமைச்சரவையிலே சேரக்கூடாது. அத்தனை மாவட்ட செயலாளர்களும் சம்பந்தப்பட்ட அந்த பதவியிலே இருந்தவர்கள் தவிர அத்தனை பேர்களுடைய வரவேற்று கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். ஒருவரும் மந்திரி சபையிலே சேரக்கூடாது மத்தியிலே. தோழர்களே, அதற்கு முன்பு பி பி சிங் பிரதமரான போது இதே போன்ற நிலைமை வந்தது. அமைச்சரவையிலே சேருவதா இல்லையா என்று. அப்பொழுது அண்ணன் கலைஞர் அவர்கள் மந்திரி சபையிலே சேர வேண்டும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று. அது மந்திரி சபையில சேரத்தான் வேணும். யாராலும் நான் சொல்ல விரும்புகிறேன், மந்திரி சபையில சேரணும் கட்டாயம். உடனே கலைஞர் என்ன செய்தார் என்றால், ஒரு துண்டு தாளை ஒவ்வொருவரும் கொடுத்து உங்க கருத்தை அதில் எழுதி போட்டிருக்க பெட்டியில. யார் அந்த கருத்தை சொல்றான்னு எங்களுக்கு தெரிய போறதில்லை. எல்லோருக்கும் சீட்டு கொடுக்கப்பட்டது. பிறகு அதை வரிசையாக எண்ணி பார்த்து விட்டு இல்ல ரெண்டு பேர் தான் வேண்டான்னு சொல்லி மந்திரி சபையில சேரக்கூடாதுன்னு ரெண்டு பேர் தான் சொல்லி இருக்கிறாங்க. ரெண்டு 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 துண்டு சீட்டை எடுத்து காமித்தார். ஒருவர் முரசொலி மாறன், இன்னொருவன் வை கோபால்சாமி. அமைச்சரவையிலே சேரக்கூடாது, டெல்லி ஆட்சியிலே பங்கெடுக்க கூடாது என்று கட்சி வீணாக போய்விடும் என்று நான் சொன்னேன்.
அப்பொழுது மன்னை சொன்னார், நீ பேசாம இரு, எதுக்கு நீ முந்தி முந்தி சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஆசைப்படுறவங்க கோவப்பட்டுரும் என்று சொல்லி என்னை பக்கத்திலே அழைத்து சொன்னார். நான் நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மந்திரி சபையில சேரக்கூடாது, திமுக சேர்ந்தா சேர்ந்துட்டு போகணும், மதிமுக சேரக்கூடாது. அதை இதே இடத்தில் நின்று கொண்டு நான் சொன்ன போது இந்த மண்டபமே இடிந்து விழும்படியான ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் கைதட்டலும் வாழ்க என்ற முழக்கமும் கேட்டது. அதிலே தொண்ணூறு சதவீதம் இன்றைக்கு நீங்கள் இன்னும் இருக்கிறீர்கள். ஒரு பதவியும் என்றைக்கும் வராது என்று சொல்லப்பட்ட நிலையிலும் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் தான் உயிர் என்ற உணர்வோடு வாழ்கிறவன் நான். எனக்கு ஒரு முகவரியை தந்தவர்கள் நீங்கள். திருச்சியிலே அந்த முகவரி கொடுக்கப்பட்டது. தேவர்ஹாலிலே பொதுக்குழு நடக்கிறது. என்னை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அண்ணன் எல்ஜி அவர்களை அவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். மற்ற பதவிகளை எல்லாம் பின்னாலே நிரப்பிக் கொள்வோம் என்று அறிவிப்பு செய்கிறோம். அது அதை போல அன்றைக்கு அந்த சூழ்நிலையில் அமைச்சரவையிலே சேரக்கூடாது என்று நான் சொன்னதற்கு காரணம், திராவிட இயக்கத்தினுடைய அந்த அடர்த்தி குறைந்துவிடும். The concentration will evaporate. வேகம், துணிச்சல், கொள்கை உரம் இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து மறைந்து காணாமலே போய்விடும் பதவிகள் வந்தால். ஆனால் இப்பொழுதும் அதே கருத்தை கொண்டிருக்கிறவன் தான் நான். மெஜாரிட்டி நீங்கள் விரும்பினால் எதையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் மீண்டும் ஒரு ரகசிய வாக்கெடுப்பு வைப்பேன். என் கருத்தை திணிக்க மாட்டேன். அது தவறு என்று இப்பொழுது நான் உணர்கிறேன். அந்த நாளை நினைத்து பார்க்கிறேன். வருடங்கள் எவ்வளவோ ஓடிவிட்டன. ரெண்டாயிரத்தி நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, இருபது வருஷங்கள் போய்விட்டன. மொத்தம் முப்பது ஆண்டுகள் அரசியலிலே, நம்முடைய கட்சியிலே மட்டும் முப்பது ஆண்டுகள் நான் பணியாற்றி இருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே இருந்து மாணவர் அமைப்பிலே இருந்து அங்கிருந்து வந்தவன். ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு வருடங்கள் பொது வாழ்விலே பல பேர் சொல்வார்கள், உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கிறேன்னு சொன்னார்ல, பிபிசி சொன்னார்ல, வாஜ்பாய் சொன்னார்ல, ஏன் நீங்க ஏற்றுக்கிடல? நீங்கள் செய்த பெரிய தவறு அதுதான். இல்லை, இப்பொழுது நான் சொல்கிறேன், நான் செய்த தவறு நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடாதது நான் செய்த தவறு.
சிறையிலிருந்து வந்தவுடன் நான் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நான் அந்த விருதுநகர் தொகுதியிலே ஜெயித்திருக்கலாம். ஆனால் சிறையிலேயே முடிவெடுத்து விட்டேன். இவர்கள் எல்லாரும் போய்விட்டார்கள். அந்த பிளாக்ல யாரும் கிடையாது. இவங்கெல்லாம் விடுதலையாகி போயாச்சு பிணையில. நான் எழுதினேன், தேர்தலில் நான் போட்டியிடக்கூடாது, அதுதான் சிறந்த முடிவு, இதை மாற்றவே மாட்டேன் என்று அந்த டைரியில எப்படி இங்கிருந்து ஈழத்துக்கு போகிற போது நான் அடர்ந்த வன்னி காடுகளுக்கு மத்தியிலே போக போகிறேன் என்று டைரியில் எழுதினேனோ அதே டைரியில் தான் இதையும் எழுதினேன். ஆக அதற்கு பிறகு எவ்வளவோ சோதனைகள், என்னோடு வருகிறவர்களுக்கு பதவி கிடைக்காது, பதவி கொடுக்க மாட்டோம் என்று சொன்னோமே தவிர அதை ஏற்றுக்கொண்டவர்கள் பின்னர் தேர்தல் முடிவுக்கு பிறகு, தேர்தல் முடிந்ததற்கு பிறகு மந்திரி சபையிலே சேர வேண்டும் என்று என் வீட்டிலே வந்த அண்ணன் எல்ஜி அவர்கள் கடுமையாக வாதிட்டார்கள். அவர் என்னை வார்ப்பித்தவர்களில் ஒருவர். நான் இந்த அளவுக்கு வளர்ந்ததற்கு காரணமாக, அடிப்படை காரணமாக இருந்தவர்களில் எல் கணேசன் அண்ணன் அவர்.